أشهد أن لا إله إلا الله.
இப்போ எல்லாருக்கும் உரிய கேள்வி, சொர்க்கம் போறார்கள் யார்? ஓகே, தரீக்காக்கள் இருக்குது ஸ்ரீலங்காவில், எல்லா இடத்துலையும் இருக்குது, சரியா? தப்லீக் ஜமாத் இருக்குது, தௌஹீத் ஜமாத் இருக்குது, ஜமாஅத் இஸ்லாமி இருக்குது, சலாமா ஒரு இயக்கம் இருக்குது. இந்த குரூப்ல யார் சொர்க்கம் போற?
allah இணை வைக்காதாக்கள் தவிர மற்றாக்களுக்கு போகலாம்.
யா விஷயம் என்னன்னு சொன்னா, இதெல்லாம் வந்து அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ அகீதா, இஸ்லாமிய நம்பிக்கை கோட்பாட இலிருந்து தூரமாகாதாக்கள். ஓகே, ஸோ ஒரு ஆள் தௌஹீதா இருந்துட்டு போகட்டும், ஜமாத்தா இருந்துட்டு போகட்டும், ஜமாத்தே இஸ்லாமியா இருந்துட்டு போகட்டும், சலாமாவா இருந்துட்டு போகட்டும். தப்லீக் ஜமாத் ஸ்ரீலங்காவுக்கு வந்ததுக்கு பிறகு பள்ளிகளில் தொழுறாக்கள் வீதம் கூடியிருக்குது. ஓகே, தௌஹீத் ஜமாத் ஸ்ரீலங்காவுக்கு வந்த பிறகு ஆதாரமான ஒத்தன்டிக்கான ஹதீஸ் தேடுறாக்களோட நம்பர்ஸ் கூடிக்குது. ஜமாத் இஸ்லாமி ஸ்ரீலங்காவுக்கு வந்த டைம்ல இன்றைக்கு நாங்கள் இதுவரைக்கும் அந்த பார்க்குற டிரான்ஸ்லேஷன், தமிழ் டிரான்ஸ்லேஷன் ஜமாத் தான் வந்துச்சு. சலாமா வந்த பிறகு ஒரு பல்வகைத்தன்மை, டைவர்சிட்டி வந்துச்சு. ஒரே கருத்துக்கள் இருந்தாலும் வித்தியாசமா இஸ்லாத்தை சொல்ற ஒரு நிலை. ஸோ இந்த இயக்கங்கள்ல ஒரு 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 ஆள் ஸ்பீச் பண்ண கொள்ள அவன் தௌஹீத் ஜமாத், அவன் தப்லீக்காரன், அவன் தரீக்கா, இப்படி நாங்க தட்டி தட்டி எங்களுக்கு கிடைக்கிற இஸ்லாத்தை எடுக்க நாங்க ரெடி இல்லை. allah தஆலா சொல்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. நீங்க allah தஆலாவுடைய அந்த யூனிட்டின்ற ரோப்பை இறுக்கமா பிடிச்சு கொள்ளுங்க. வலா தஃபர்ரகு, பிரிஞ்சு போய்த்துறாதீங்க. வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், allah தஆலா உங்களுக்கு மேல தந்த அருட்கள், பிளெஸிங்ஸ் நீங்க எப்பயும் ரிமெம்பர் பண்ணுங்க. இது குந்தும் அதா, நீங்க எல்லாரும் எனிமீஸா தான் இருந்தீங்க, எதிரிகளா தான் இருந்தீங்க. ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், allah தஆலா உங்களோட ஹார்ட்ல ஒரு ஒற்றுமையை, ஒரு இரக்கத்தை கொண்டு வந்தார். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, allah தஆலாவுடைய அருளால நீங்க எல்லாரும் சகோதரர்களா போனீங்க. வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின், நீங்க நரகத்தில விளிம்புல, நரகத்தில எட்ஜில் இருந்தீங்க.
ஃபஅன்கஸக்கும் மின்ஹா, allah தாலா அதிலிருந்து உங்களை காப்பாத்தினான். அப்ப நாங்க இருந்த நிலையை விளங்கி கொள்ளணும். allah தாலா எங்களை ஒத்துமையாக்கிக்கிறான், allah தாலா எங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திக்கிறான். அப்படின்னு அர்த்தம், பிரிஞ்சு பிரிஞ்சு போறது நரகத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு allah தாலா சொல்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, allah தாலாவுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, அந்த ரோப்பை பிடிச்சு கொள்ளுங்க. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், இன்னி தாரிகுன் ஃபீக்கும், allah நான் உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போறேன். இன் தமஸ்ஸக்தும் பிஹி லம் துதில்லு பாதி, நீங்க அது ரெண்டையும் டைட்டா புடிச்சு கொண்டுங்கன்னு சொன்னா இந்த மவுத்துக்கு பிறகு நீங்க வந்து பிரிஞ்சு போக மாட்டீங்க, இல்லாட்டி வழி கெட்டு போக மாட்டீங்க. அஹதுஹுமா அஅஸமு மினல் ஆஹர், அதுல ஒன்று இன்னொன்றை விட மிச்சம் பெருசு, மிச்சம் முக்கியமானது. கிதாபுல்லாஹி ஹப்லுன் மம்தூது மினஸ் ஸமாஇ இலல் அர்த், அதுல முதலாவது allah தாலாவுடைய குர்ஆன். அது எப்படின்னு சொன்னா, ஹப்லுன் மம்தூத், வானத்தில இருந்து பூமிக்கு நீட்டி வச்சுக்க ஒரு கயிறு. அப்ப பிரிஞ்சு போறாங்களுக்கு குர்ஆனை கொடுங்க, பிரிய மாட்டாங்க. கருத்து முரண்பாடுகள் கன்ஃப்ளிக்ட் வாராக்களுக்கு குர்ஆனை கொடுங்க, பிரிஞ்சு போக மாட்டாங்க. இதுதான் இந்த ஹதீஸ் சொல்ல வர விஷயம். ரெண்டாவது விஷயம் ஐத்ரத்தி அஹ்லு பைத். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அஹ்லுல் பைத் குடும்பம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட குடும்பம். அந்த குடும்பத்தை வச்சு நீங்க பிரிஞ்சு போகாதீங்க. அந்த குடும்பத்துக்கு போற வாராக்கள் தான் அறிஞர்களும் உலமாக்களும். அல் ஃபுகஹா வல் உலமா, மார்க்கத்தில சட்டத்தை இந்த உலகத்துக்கு சொல்ற ஃபகீஹ், நான் சொல்லுவேன் நீதியை இந்த உலகத்துக்கு சொல்றாங்க. வல் உலமா அறிஞர். அப்ப இவங்களோட விஷயங்களை உங்களோட மனசுக்குள்ள கொண்டு வாங்க, உங்களுக்குள்ள பிரிவு வராது. அதே மாதிரி வலை யதஃபர்ரகா ஹத்தா யரித அலைய ஹவுத் அலையல் அல அலையல் ஹவுத், இந்த ரெண்டு விஷயமும் பிரிஞ்சு போக இயலாது. நீங்க எல்லாரும் என்னைய மஹ்ஷர்ல இல்லாட்டி ஹவுதுல் கௌசர்ல நீங்க என்னைய வந்து சந்திக்கும் வரைக்கும். ஃபன்துரு கைஃப தஹ்லுஃபூனி ஃபீஹிமா. அப்ப நீங்க இது ரெண்டுலையும் உங்களோட ஃபோக்கஸை வைங்க, இதுல இருந்து நீங்க தடமாறி போக மாட்டீங்க. ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து ஒற்றுமையாக தான் இருக்கும். இப்போ இதுல இருந்து எங்களுக்கு கிடைக்கிற மெசேஜ் என்னன்னு சொன்னா, அல்லாஹு தாலா எந்த ஒரு இயக்கத்துக்கும் இல்லாட்டி எந்த ஒரு அமைப்புக்கும் சொர்க்கத்தை ப்ரொமிஸ் பண்ணல. சரியா? எந்த அமைப்பா இருந்தாலும் அவங்களுக்கு சொர்க்கம் போகலாம். அப்ப அமைப்பு இல்லாம நான் தனியாக இருக்கேனுமா? ஷேக் ஹஸ்தி சொல்லிட்டாரு, சொல்ல சொல்ல சொன்ன தெளிவான ஹதீஸ், தனியா இருக்கிற ஒரு ஆள் ஒரு ஆளோட தான் ஷைத்தான் இருப்பார். தனியாக இருக்கிற ஒரு இந்த உலகத்தை என்ன சாதிக்கலும்? மனுஷன் தேவையில்லாம இந்த உலகத்தில் இருக்கலுமா? இயலாது. அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை இந்த பூமியில கொண்டு வாரத்துக்கு தனியே செய்யலாது. அது ஒரு அமைப்பு வேணும். நீங்க இயக்கத்துல இருக்கவே வேணும். ஒரு இயக்கத்துல நீங்க உங்களோட ஃபீட்டை நீங்க ஸ்ட்ராங்கா வைக்கணும். வச்சா தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும். குர்ஆன் ஹதீஸை கூட எங்களுக்கு என்னத்துக்கப்பா இன்னொரு இயக்கம்? இந்த இயக்கத்தையும் இல்லாட்டி இந்த குர்ஆன் ஹதீஸையும் உங்களுக்கு எது சொல்லித்தரும்? நீங்க ஏதோ ஒரு இடத்துல போய் படிச்சா இயக்கம்ன்றது ஒரு அமைப்பு. ஸோ நீங்க குரூப்பாக தான் வேலை செய்யணும். அப்ப எங்களுக்கு எல்லாருக்கும் சும்மா சொல்லுவோமே, நாங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணினாலும் இந்த உலகத்தில் ஒற்றுமையை உண்டாக்குறதுக்கு, இலக்கங் இந்த இயக்கங்களை அழிக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்த குரூப்பை இல்லாம ஆக்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் கேஸ் பீத்துரும், கடைசி வரைக்கும் செய்யறாது. ஒரே ஒரு வழி, உங்களோட வேர்டை பேசுங்க, ஒரு இடத்துல இருந்து பேசுங்க. சரியா? அதே மாதிரி ஒரு islam செய்யறதுக்கு, allah தாலாவுடைய பாதையில் மக்களை அழைக்கிறதுக்கு அல் குர்ஆன், ஹதீஸ், அதாவது சுன்னான்னு சொல்லுவோம், அறிஞர்களோட கருத்துக்கள் தாராளமாக போதும். இன்னொரு இயக்கத்தை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு ஆள் உங்களுக்கு இஸ்லாத்தை சொல்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் அலர்ட் ஆகுங்க, அந்த இயக்கம் பீல. நான் ஒரு அமைப்பில் இருக்கிறேன். சும்மா சொல்லுவோமே, நான் இப்போ எல்லாரும் என்னை தௌஹீத் ஜமாத் தான் சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் தௌஹீத் ஜமாத் இல்லை சொல்லிட்டு போகட்டும். பட் அந்த நான் இருக்கிற இயக்கத்தில் தப்லீக் ஜமாத்தில் பயான கேட்காத, ஜமாத் இஸ்லாமிய பயான கேட்காத, இப்படியான சில ஒரு சில மனிதர்களை கிரிட்டிசைஸ் பண்ணினா நீங்கள் அலர்ட் ஆகுங்க. ஏண்டா இவர் இருக்கிற இயக்கம் இவர் ஒழுங்கா வளர்த்தில்லை. சரியா? ஸோ இயக்கம்ன்றது உங்களை வழக்கு, உங்களை நாசமாக்கி இல்லை. எனவே இந்த அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வர ஆக்களுக்கு குரூப் சண்டை ஏலா பிடிக்கல, ரைட்? அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்னதான், இந்த குழுக்களை பிரிக்கிற இல்லாட்டி இயக்கங்களை பிரிக்கிற குரூப்ஸ்லையும் கவனமாக இருக்கணும். சரியா? உண்மையில அடுத்த இயக்கங்களை விமர்சிக்கிறார்கள் நல்லவங்க இல்லை, அவங்க எல்லாம் தவறானவர்கள். ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியணும், அவங்க என்ன சொன்னாலும் சரி, ஆதாரமான ஹதீஸ், ஒத்தன்டிக்கான ஹதீஸ் எங்களுக்கு இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அவர் என்ன வேண்டாலும் சொல்லட்டும், நாங்கள் கேட்போம். ஏண்டா அவர் ஹதீஸ் தானே சொல்கிறாரு. அதே மாதிரி நாங்கள் இங்கே எல்லாரையும் சேர்க்க நினைக்கிறது ஹார்ட்டை தான். சரியா? இந்த கையை வெட்டி இன்னொரு ஆள்கிட்ட சேர்க்கறதுக்கு இல்லை, இந்த காலை வெட்டி இன்னொரு ஆள்கிட்ட சேர்க்கறதுக்கு இல்லை, ஜஸ்ட் ஹார்ட்டை தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்து தான் நீங்கள் என்னையோடு வரணும்னு சொன்னால் உலகத்தில் யாரும் வர மாட்டாங்க. உங்களோட பிரச்சனையை வச்சு வாங்க, உங்களோட போர்டருக்கு வாங்க. ஏன் பிரச்சனையை வச்சுட்டு நான் போர்டருக்கு வரேன்? ஆஷிக் அண்ணா சொன்னார், வேற்றுமையில ஒற்றுமை இருக்கணும். அதுதான் வித்தியாசமான கருத்துக்கள் இல்லாம இந்த உலகத்துல யாரும் இருக்கிறது. வித்தியாசமான கருத்துக்களோடு தான் இருப்பாங்க. அப்படி இருந்தா தான் எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லிடும். எனவே கருத்து எப்படியா இருந்தாலும் நல்ல கருத்து இல்லாட்டி இந்த சமூகத்துக்கு இது தேவை என்று நாங்கள் அதை எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழலாம்.
أشهد أن محمدا رسول الله.